அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பருப்பு கீரை sambar தான் செய்ய போகிறோம். அதுக்கு கீரையை நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு. ஒரு 100 கிராம் துவரம் பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு ப்ரெஷர் குக்கரில் போட்டுக்கலாம். 4 பச்சை மிளகா, 4-5 பல் பூண்டு, 2 வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு சின்ன ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு, தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற keerai ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ப்ரெஷர் குக்கரை லாக் பண்ணிவிட்டு 4 விசில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்துட்ட பிறகு நம்ம நல்லா அதை கடைஞ்சி எடுத்துக்கலாம். மத்து வச்சோம் இல்லை பிளெண்டர் வச்சோம் நம்ம கடைஞ்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் ஆயில் போட்டுக்கலாம். கடு உளுத்தம் பருப்பு, இடித்த 4 பல்லு பூண்டு, 2 காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு நல்லா பொரிய விட்டுட்டு நம்ம வேக வச்சிருக்கிற பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம கொதிய விட்டுட்டா சூப்பராக நம்மளுக்கு keerai sambar ரெடி ஆயிடுச்சு. ரைஸுக்கும் இட்லிக்கும் சூப்பர்.